P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. நேற்றைய தினம் தேவர் ஜெயந்தி. அன்றைய தினத்தை பார்த்தீங்கன்னா நம்ம விஜயபிரபாகரன் அவர்கள் சென்ற இடமெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு செல்வாக்கு என்று தான் இந்த பார்க்க போகிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா விஜயபிரபாகரனை பொறுத்த வரைக்குமே நேற்றைய போன இடம் ஃபுல்லாக அவ்வளோ கூட்டம். நேற்றைய தினம் தேவர் ஜெயந்தியை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா நமது கேப்டனின் தவ புதல்வன் மதுரையில் உள்ள அந்த கோரைப்பாளையத்தில் பார்த்தீங்கன்னா தேவரோட சிலைக்கு மாலை அணிவிச்சார். அங்கே இருக்க கழக பொருளாளர் எல்லாருமே அங்கே வந்துட்டாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா பெரிய மரு திரைப்படத்தில் கூட அந்த பா சிலை வரும். பொதுவாக நிறைய திரைப்படத்தில் அந்த தேவரையா சிலையை காமிச்சிருப்பாங்க. கோரிப்பாளையத்தில் மிக பிரமாதமான பெரிய உயரத்தில் உள்ள ஒரு அறுபத்தி மூணாவது குருபூஜையாக நேற்றைய தினம் கொண்டாடப்பட்டது. தமிழகத்தில் இருக்க எல்லா ஊர்களிலுமே பெரும் பெரும் தலைவர்கள் எல்லோருமே வந்து பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் பசுமோனத்தில் வணங்கிட்டு போனாங்க. அதில் நம்ம கேப்டனின் தவ புதல்வன் நேற்றைய தினம் போனதும் பார்த்தீங்கன்னா விஜயபிரபாகரன் அங்கே பசும்பொண்ணு ராமநாதபுரத்தில் இருக்க அந்த பசும்பொண்ணுக்கு கேப்டன் புள்ள போகிறப்ப அங்கே மக்கள் அவ்வளோ கூட்டம், எங்கெங்கே இருந்து கிராமப்புறங்கள்ல இருந்து எல்லாரும் வந்திருக்கிறாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா நார்மலாக நான் அந்த இடத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கூட்டங்கள் இருக்காது. அன்றைய தினம் என்பது பார்த்தீங்கன்னா ஒரு தேர் திருவிழா போல அவ்வளோ ரசிகர்கள், அவ்வளோ மக்கள் இருக்கிறாங்க. குறிப்பாக நம்ம விஜயபிரபாகரன் கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது காருக்கு மேலே அவர் கூட போகுது. ஏன்னா அந்த அளவுக்கு விஜயகாந்த் எப்படி வந்தாரோ அதே போல தான் விஜயபிரபாகரன் அவரோட சாயலில் கரெக்டாக இருக்கிறாரு. விஜயகாந்தை பொறுத்த வரைக்குமே எப்படி அவரோட ரசிகர்கள் இருந்தார்களோ அதே போல விஜயபிரபாகரனையும் கேப்டனை பார்த்த மாதிரியே இருக்குது. தன் ரத்தத்தின் ரத்தமாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பார்த்த மாதிரி சில தாய்மார்கள்லாம் பார்த்துட்டு விபூதியை பூசிட்டு ஐயா அப்படியே ஒன்று விஜயகாந்தை பார்த்த மாதிரியே இருக்கு, விஜயாந்து விஜயாந்து அப்படிம்பாங்க. விஜயகாந்த்னு சொல்ல மாட்டாங்க, விஜயாந்து விஜயாந்தை பார்த்த மாதிரியே இருக்கு ஐயா, அந்த புதல்வன் மாதிரியே இருக்கு ஐயா, எங்கள் தங்க மகராசா அப்படிங்கிற மாதிரி விபூதியெல்லாம் பூசிட்டு அந்த அம்மா பேசும்போது பார்த்தீங்கன்னா விஜயபிரபாகரனுக்கு அவ்வளோ பெரிய ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம். இன்னொன்று ஐயா தேவர் சிலைக்கு மாலையை போட்டுட்டு அப்படி அந்த விபூதி வைக்கும் போது பார்த்தீங்கன்னா சொல்றாரு, நீங்களே விபூதி வச்சு விடுங்க ஐயா அப்படிங்கிறாரு. அந்த பண்பு தாங்க நம்மளை பொறுத்த வரைக்கும். அந்த கௌரவம் இதெல்லாம் இருக்கவே கூடாது. அந்த நம்ம வந்த வழிகள் எப்படியோ, நம்ம சென்ற பாதைகள் எப்படி இருக்குமோ அதே போலதான் பாதைகள் மாறாத கேப்டனோட குணத்துல நூறு சதவீதத்துல ஒரு பாயிண்ட் கூட குறையாத மகனாக நம்ம தங்க மகன் இருக்கிறாரு. நேற்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பசும்பொன் ஐயாவை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் மக்கள் கை கொடுத்து பார்க்குறாங்க. விஜயகாந்த் அவர்களை பார்த்த மாதிரி ஐயோ கேப்டன் கேப்டன் கேப்டன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் கேப்டனோட ஜூனியர் கேப்டன் அப்படிம்பாங்க. ஆனால் கேப்டனோட பேர் தான் விஜயபிரபாகரன் அவர்களை சொல்கிறாங்க எல்லா இடத்துலையுமே. பொதுவாக பார்த்தீங்கன்னா கேப்டனோட இருந்து அவரோட தொண்டர் பழகாகட்டும், பொதுவாக நம்ம குறிப்பாக நம்ம கேப்டனோட ஃபோட்டோகிராஃப் அண்ணன் முத்தனோட சொல்லியே தான் ஆகணும். அவரை பொறுத்த வரைக்கும் கேப்டன் எங்கு சென்றாலும் செல்லுவார். இன்னைக்கு அவரோட பிள்ளைங்களோட பயணிக்கும் போது சந்தோஷம். அவரும் நேற்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா பசும்பொன் சென்று ஐயாவை வணங்கி மாலை கூப்பிட்டு இப்படி வழங்குறது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் தான். பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் எதிர்பார்ப்புகள் ரொம்ப இருக்குங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய நடிகர்கள் வருவாங்க, நிறைய அரசியல் தலைவர் வருவாங்கன்னு சொல்லி அந்த பசும்பொண்ணுல அவ்வளோ கூட்டம். அங்கே பந்தபாஸ்துகள், போலீஸுகள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அதிகமாக போட்டிருக்காங்க. அந்த இடத்துல அப்படியே நம்ம விஜயபிரபாகரன் தோரணையாக வந்து நிற்கிறாரு பார்க்கணும். அந்த இடத்துல வந்த கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் எல்லாருமே அரவணைச்சு அவங்க கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாரு. அந்த சலிக்காம இருக்கணும். சில விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கேப்டன் ஷூட்டிங்கை முடிச்சுட்டு வந்துட்டு சலிக்காம ஒரு நாள் ஃபுல்லாக நின்றுக்கிட்டே ஃபோட்டோ எடுப்பார். அந்த யூரின் போனோம், ஒன் ஒன் பாத்ரூம் போனோம், அப்போ மட்டும் ரேஸை கேப் விட்டு போயிட்டு வந்துட்டு சாப்பிட கூட மாட்டார். அந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே இருப்பார். அந்த மாதிரி நேற்றைய தினம் விஜயபிரபாகரனை சந்திக்க வந்து எல்லாருமே இது பண்ணார். நேற்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் விஜயபிரபாகரன் வணங்கிட்டு வந்திருக்கிறாரு. பொதுவாக தேவரை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். ஆனால் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கேப்டனோட புள்ள வாரான்னு தெரிஞ்சோடனே அந்த தொண்டர் படைகள் நிற்கிறாங்க பார்க்கணும். அந்த பக்கம் அந்த பக்கமும் ஒரு பாதுகாப்பு. போலீஸ் படம்லாம் தேவை கிடையாதுங்க. தொண்டர் படைகள், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தொண்டர் படைகளை வச்சு தான் அரசியல்ல இவ்வளோ தூரத்துக்கு முன்னுக்கு வந்தார். பாதுகாப்பு மிகப்பெரிய ஒரு முக்கியம். போலீஸையும் தாண்டி கேப்டனோட ரசிகர்கள் ஒரு இரும்பு கரம் போல இருப்பாங்க எப்போதுமே. இப்பவும் சரி, கேப்டன் இருக்கும்போது எப்படி இரும்பு கரங்களா இருந்தாரோ அதுபோல் அவர் மறைந்த பிறகும் அவர் பிள்ளைகளுக்கு கேப்டனோட ரசிகர்கள் ஒரு இரும்பு கரமா இருப்பது தான் பொதுவாக எல்லாருமே எதிர்பார்க்கிறாங்க. பொதுவாக மற்றவங்களுக்கு இந்த மாதிரி நடக்காது. நிறைய நடிகர்கள் இருக்கிறாங்க, நிறைய அரசியல் தலைவர்கள் இருக்காங்க, அவங்களாம் போலீஸ் பந்தோபஸ்து நிறைய பண்ணுவாங்க. ஆனால் கேப்டனோட ரசிகர்கள் மாதிரி எந்த ஒரு ரசிகர்களும் இருக்க முடியாது. அவ்வளோ பாதுகாப்பாக அவர் கண்ணியமாக நடக்கக்கூடிய ஒரு நல்ல ரசிகர்கள் தான் கேப்டனோட ரசிகர்கள். கேப்டனை எந்த அளவுக்கு நேசிக்கிறார்களோ அதே போல் நூறு மடங்கு நம்ம விஜயபிரபாகரன் நேசிக்கிறாங்க. கேப்டனை பொறுத்த வரைக்கும் அந்த மாலை அணிவிச்சிட்டு வந்ததும் அந்த சிலையை பாருங்க, இவ்வளோ பெரிய சிலை. அந்த சிலையை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பல படங்கள்லையும் காமிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக அந்த ஓரிப்பாளையத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சிலையை பொறுத்த வரைக்கும் பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் வந்து மரியாதை செலுத்துவார்கள். கேப்டனும் பொதுவாக நம்ம ஐயா பசும்பொன் ஐயா அவரோட நினைவு நாள்லாம் எப்போவுமே இது பண்ணால் அறுபத்தி மூணாவது குரு விஜய் பொதுவாக குரு விஜயை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பாக நடைபெற்பாங்க. அந்த அளவுக்கு நேற்றைய தினம் நடைபெற்றது. பட்டி தொட்டியெல்லாம் நிறைய பேர்கள் சில அடாவடித்தனங்கள் இருக்கலாம். குறிப்பாக நம்ம தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவராக, இளைஞரணி செயலாளராக நமது விஜயபிரபாகரன் அவர்கள் இருப்பது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற மற்ற எல்லாம் பற்று பார்த்தீங்கன்னா கேப்டன் அவர்களோட ஒருத்தர் நிப்பாட்டியிருந்தார், அவர் இப்போதைக்கு இல்லை. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா விஜயபிரபாகரனை கொடுத்தா இருந்தாலும் அவர் கட்சியில் இருக்கிற எனக்கு பதவி வேண்டான்னு சொல்லி அதோட பயணிக்கிறார். அந்த அளவுக்கு ஒரு மக்களின் செல்வாக்கு படைத்த ஒரு ஆளுமையை கொண்ட விஜயபிரபாகரனை பொறுத்த வரைக்குமே குறிப்பாக எங்கு சென்றாலும் விஜயபிரபாகரனுக்கு கேப்டனோட ஆதரவுகள் எப்படி இருக்கோ அதே போலதான் ரசிகர்கள் இன்றும் ஆதரவு கொடுத்து கொண்டிருக்காங்க. நேற்றைய தினம் ஐயாவை வணங்கிட்டு திரும்ப பார்த்தீங்கன்னா அப்படியே அங்கேருந்து எல்லாரையும் சந்திச்சு அங்கே எல்லாருக்கும் ஃபோட்டோ தாங்க, ஃபோட்டோ அடிச்சிக்கவே முடியாது. கேப்டன் எப்படி கொடுத்தாரோ எல்லாரோடையும் ஃபோட்டோ கொடுத்துட்டு அந்த தாய்மார்கள் பூசுகிற விபூதியும் பார்த்துட்டு கண் கலங்கிருச்சியா. சில விஷயங்கள்லாம் அப்படியே கேட்கும் போது அந்த கண்ணு நாடி நரம்புலாம் துடிச்சு போனவனா தான் இருக்க முடியும் பாரு. அந்த மாதிரி சிலருக்கு அந்த மகிமை, அந்த கேப்டனை பார்த்த ஒரு சந்தோஷம். விஜயபிரபாகரனை பார்க்கும்போது நிறைய பேர்லாம் துள்ளி குதிப்பாங்க. கேப்டன் அந்த ஏழை ஜாதி படத்துல நிறையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரியலாகவே எடுக்கப்பட்டது. அந்த மாதிரி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இவர் போகும்போது நிறைய பேர் சந்தோஷம், அப்படியே கேப்டனை பார்த்த மாதிரியே இருக்கியான்னு சொல்லி பிரமிச்சு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பண்பாளராக இருந்தவர் தான் விஜயபிரபாகரன். தேவர் ஜெயந்தியை முன்னிட்டு நேற்று பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேயுமே கொண்டாடினாங்க. நம்ம கேப்டனோட ஆலயத்திலையும் வச்சு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்லேயும் கொண்டாடி இருக்கிறாங்க. மிகவும் பிடித்தவர், மிக பண்பானவர்கள். பொதுவாக பார்த்தீங்கன்னா தேவரையாவை பொறுத்த வரைக்குமே எல்லா மதத்துக்கும் சொந்தக்காரர், எல்லாருக்கும் பொதுமையான ஒரு அரசியல் தலைவர்கள் என்று தான் நம்ம சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல பண்பாளர். நேற்றைய தினத்தில் மாவட்டம் வட்டம் சொல்லி மதுரையிலிருந்து எல்லா இடங்களும் சுற்றுப்பட்டத்தில் இருக்க கிராமப்புறங்களில் இருக்க எல்லாருமே வந்துட்டாங்க. அவரை சுற்றியுள்ள பல மாவட்டங்களும் அவர் கூட. ஆனால் அண்ணன் ஒருத்தர் எங்கே போனாலும் நம்ம விஜயபிரபாகரன் பாதுகாப்பாக இருக்காரு. அவரோட பேர் நமக்கு கரெக்டாக தெரியல. குறிப்பாக பார்த்தோன்னே இதே போலவே நமது விஜயபிரபாகரனையும் சரி மற்ற நம்ம அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாருமே நல்லபடியாக இருக்கணும். பொதுவாக பொறுத்த வரைக்குமே நிறைய கட்சி தலைவர்கள்லாம் வந்திருப்பாங்க, நிறைய வார்த்தைகள் பேசியிருப்பாங்க, நிறைய அசம்பாதவங்கள் அங்கே நிறைய பேர் அடிச்சிட்டாங்க வச்சுட்டாங்க. ஒரு பணிவோட ஒரு புள்ள போறாருன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு அப்படியே விபூதி கொடுக்குற பார்க்கணும், சந்தோஷமா இருக்கியா. அந்த தேவரையாவோட அந்த அருள் கிடைத்தது மாதிரியே ஒரு பெருமையா இருக்கு நம்ம பொறுத்த வரைக்குமே. விஜயபிரபாகரனை பொறுத்த வரைக்குமே ஒரு வெற்றியின், ஒரு வீரத்தின் ஒரு திருமணாகிய பசும்பொன் தேவரையா போலவே ஒரு வீரத்தின் ஒரு மாவீரன் சிங்கம் கேப்டனின் தவ புதல்வனாக இன்று விஜயபிரபாகரன் இருப்பது என்பது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். சிங்கம் எந்த அளவுக்கு கர்ஜனையில் இருக்குமோ கேப்டன் அதே போலவே நூறு மடங்கு இருக்கக்கூடிய அளவுக்கு விஜயபிரபாகரன் இருக்கு. இன்றும் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் சென்று பல விஷயங்களை செய்து கொண்டு வருகிறார். இன்றும் இல்லை என்றுமே கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் விசுவாசர்கள் இருக்கு வரைக்குமே அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆணியும் பிடுங்க முடியாத அளவுக்கு இருக்குது. ஏன்னா அது தரமானது, ஒரு வேறு போல அந்த வேரை வந்து என்னைக்கும் பிடுங்கன்னு நினைக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு கட்சி என்பது தேசிய முற்போக்கு திராவிட கழகம். தமிழகத்திலே மூன்றாவது இடத்துல இருக்குன்னா சொன்னால் அது கேப்டனோட கட்சி தான். மற்ற கட்சியெல்லாம் இருக்குது, பேருக்கு இருக்கும். ஆனால் விஜயபிரபாகரனை பொறுத்த வரைக்கும் கட்சியை கேப்டன் மறைவுக்கு பிறகு தரமாக ஸ்ட்ராங்காக நிறுத்தி கொண்டு வந்துட்டாரு. நீங்களே ஒரு காலகட்டத்துக்கு பிறகு சொல்லுவீங்க எப்படி இருந்த கட்சி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கேப்டன் இருக்கும்போது எப்படி ஆளுமை கொண்டாரோ அதே போல் விஜயபிரபாகரன் அவர்கள் இந்த கட்டுக்கோப்பாக வந்தது பெரிய சந்தோஷம். என்ன லியாக்கத் அலிகான்ன்றது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க இந்த கட்சியோட வளர்ச்சி. ஆனா பேனாவின் கூர்மையான முனை லியாக்கத் அலிகான் கேப்டனுக்கு எழுதப்பட்ட பல வசனங்கள், அதே வசனங்களை தான் இன்னைக்கு விஜயபிரபாகரனுக்கு எழுதியிருக்கிறாரு. விஜயபிரபாகரன் மிகப்பெரிய ஒரு உச்சத்தில் போவார். எந்த அரசியல் கட்சி தலைவராக இருந்தாலும் அவருக்கு மாலை போடுவார். பொதுவாக பார்த்தீங்கன்னா தேவராக இருந்தாலும் தேவர், அம்பேத்கராக இருந்தாலும் அம்பேத்கர், நேதாஜி, அந்த மாதிரி எல்லா தலைவருக்குமே சுந்தரலிங்கம் எல்லா மதத்தையுமே ஒரே மாதிரி பார்க்கக்கூடியவர் கேப்டன் விஜயகாந்த். அதே போலவே விஜயபிரபாகரன் எல்லாரையும் போய் சந்திச்சு எல்லாரையும் பார்க்கணும். எல்லா பற்பல தாய்மார்களின் அரவணைப்பில் இருக்கக்கூடியவர் கேப்டன். அதே போலவே இன்று பற்பல தாய்மார்களின் அரவணைப்பில் இருக்கிறார் விஜயபிரபாகரன். என்றும் கேப்டனோட தவ புதல்வன் வெற்றி நாயகனாக வளம்.